ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளோட ஆயுத பூஜை சூப்பராக கொண்டாடியாச்சுங்க. சாமியெல்லாம் சூப்பராக சிறப்பாக கும்பிட்டாச்சு. ஆயுத பூஜை விளாக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அன்னைக்கு ஃபுல் டே பார்த்தீங்கன்னா சூப்பராக வேலைகள்லாம் படபடபடன்னு நடந்துருச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு நினச்சோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி வேண்டாம், செவ்வாய்க்கிழமை நாள் வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுங்கிறது வேண்டாம், நம்ம புதன்கிழமையே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தான் நான் வீடே க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா காலையிலேயே கொஞ்சம் வீடெல்லாம் ஒற்றையெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணிட்டு பூஜை ஜாமானெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் கரெக்டாக ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் போதே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக வீடெல்லாம் தொடச்சிட்டு கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பித்தேன். நைட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சுங்க சாமி கும்பிட்றதுக்கு. சமையல் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை அலங்காரம்லாம் பார்த்திங்கன்னா பசங்க ஒரு சைடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பார்த்திங்கன்னா சமையல் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார், முட்டைக்கோசு கேரட் பொரியல், சேனக்கிழங்கு பொரியலும் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. சரி அதையும் பண்ணிடுவோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சுண்டல் பார்த்திங்கன்னா எப்போவுமே நாங்கள் வந்து ஒயிட் சுண்டல் தான் ரெடி பண்ணி வைப்போம். போன வருஷம் ஒயிட் சுண்டல் தான் வச்சுருந்தோம். சரி இது இடையில இடையில ஒயிட் சுண்டல் நம்ம செய்கிறனால சரி கருப்பு சுண்டலே வாங்கிட்டு வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கருப்பு சுண்டலே வாங்கிட்டு வந்து பண்ணிட்டோம். சுண்டலுமே பார்த்திங்கன்னா உப்பு பார்க்காம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு தனியாக வந்து உப்பு பார்க்காம தனியாக எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக உப்பு போட்டு பாதி வேக வச்சு தாளிச்சிட்டேன். சாமிக்குன்னு தனியாக வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக எல்லாத்தையும் தாளிச்சாச்சு. சமையல் பண்ணி முடிக்கும் போதே பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து லைனுக்கெல்லாம் போயிட்டு பசங்க வந்து எல்லாம் அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. வண்டிக்கு தேவையான எலுமிச்சம்பழம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அக்கா எலுமிச்சம்பழமே தனியாக அறுபது ரூபாய்ங்க அப்படிங்க. என்னடா இவ்வளோ பழம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அப்புறமா எனக்கு ஞாபகமே இல்லை வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் வைக்கணும் அப்படிங்கிறது. எப்போவுமே வீட்டுக்குனா ஒரு நாலு பழம் ஒரு இல்லைனா ஒரு பத்து பழம் அதுக்கு மேலே வாங்க மாட்டோம். எல்லா வண்டிக்கும் வேணுங்கிறத அப்போ டக்குன்னு மறந்துட்டேன். அப்படியே அப்புறம் தான் அட ஆமாம் வண்டிக்கு வேணுமில்ல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லிங்கேஷ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சாமி அலங்காரம் எல்லாமே லிங்கேஷ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து திண்ணீர் பொட்டெல்லாம் வைக்கிறது ஒரு பையன் பண்ணிகிட்டு இருந்தான் விக்னேஷ். நோட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக எல்லாம் பட்டை போட்டு சூப்பராக வீட்டுக்கு வீடுக்கு எங்கெங்கே பட்டை போடணுமோ எல்லா வேலைகளையும் சூப்பராக பண்ணி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட நான் வந்தீங்கன்னா ஒரு நாலு மணி நாலரைங்கில வேலையை ஆரம்பித்தேன். அவங்களும் கரெக்டாக நான் ஆரம்பித்த உடனே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரைக்காட்டு அவங்களும் சாமிக்கு தேவையான அதெல்லாம் அலங்காரம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னோடய சமையல் வேலையும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா முடிக்கிறக்கும் அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வைக்கவும் பசங்கள்லாம் வர்றதுக்கும் சர கரெக்டாக இருந்துச்சுங்க. பூவெல்லாம் வந்து நீ அடுத்து வண்டிக்கு போயிட்டு எல்லாம் பொட்டு போட்டு அதுக்கு தேவையான பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும் இல்லைங்களா. அதனால் வண்டி சாவியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பூஜைக்கு.
கரெக்டாக வந்து சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா பதினோரு மணி பத்தரை மணி ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிடணும்னு நினச்சிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம், எல்லாம் ஆல்ரெடி சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. நாங்களே எதிர்பார்க்கல இவ்வளோ லேட் ஆகுன்ட்டு. இதெல்லாம் எடுத்து வைக்கலையே பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன்பது மணி ஆயிடுச்சு அவங்க அந்த பழங் பழங்கள்லாம் வந்து எல்லாம் எடுத்து வைக்கிறக்கே. அதுக்கப்புறம் மறுபடியும் தேவையானதெல்லாம் மறுபடியும் ரெடி பண்ணி மறுபடியும் வண்டிக்கு தேவையானது ஃபுல்லாக ப பசங்க மெயினாக வந்து வ வண்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரக்கு லேட் பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு வண்டி பார்த்திங்கன்னா வீட்டில் தம்பியும் இன்னொரு பையனும் வீட்டிலேயே க்ளீன் பண்ணிட்டாங்க. மீதி ரெண்டு வண்டி லைனுக்கு கொண்டு போயிட்டு அப்படியே அங்கேருந்து க்ளீன் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவுக்கெல்லாம் மஞ்சள் போட்டு கோலமெல்லாம் போட்டு என்னோடய வேலைகளை முடிச்சிட்டேன். அப்புறம் தம்பி பார்த்திங்கன்னா அதெல்லாம் பூவெல்லாம் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க. அந்த பூ கொடு எப்போவுமே நிலவுக்கு வந்து நாங்கள் பூ வைப்போம். மஞ்சள் போ போட்டாலே அதுக்கப்புறம் பூ வந்து வச்சு நிலவுக்கு வச்சோம்னா அது ஒரு மாதிரி மனசு திருப்தியாக இருக்கும். அப்போ தான் பார்க்குற ஃபுல்ஃபில்லாக இருக்கும். சமையலே முடிச்சுட்டு தான் நான் கோலமெல்லாம் போட ஆரம்பித்தேன். இந்த மேலே வந்தீங்கன்னா மாயலையும் பார்த்தீங்கன்னா பசங்களே கட்டி வச்சுட்டாங்க. இதில் ஒத்தப்படையாக போட்டாங்களா ரெட்டப்படையாக போட்டாங்களாங்கிறத பார்க்குறதுக்கு கூட எனக்கு சரியாக டைம் இல்லை. சரி ஓகே அப்படின்ட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா பசி ஆயிடுச்சு. மதியம் வேறு சாப்பிட்லிங்களா, அதனால் அவர் வந்து பூஜைக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு மற்ற ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிடுவோமேன்னு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியாக பூஜையும் ரெடி ஆயிடுச்சுங்க. தீபமும் போட ஆரம்பிச்சாச்சு. ப பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தோம். மேல் வீட்டிலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் வந்திருந்தாங்க, வேறு யாரும் வரல. எல்லாருமே ஏன்னா ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. ஒரு பத்தரை மணி இங்கேயும் இங்கே எல்லாரும் சாப்பிட்டு படுத்துறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அடுத்த நாள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து மெயினாக அதுவும் பகல்லையே கும்பிட்டுறாங்க. நாங்கள் வந்து தான் கொஞ்சம் லேட்டாகி கும்பிட்றதுனால போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒம்போதரை மணி இங்கேயே கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
நான் உள்ள வாங்க, ஃபஸ்ட்டு உள்ள வாங்க.
அப்புறம் எல்லார் வீட்டிலேருந்துமே வந்திருந்தாங்க. சரி ஓகே நல்லா சூப்பராக இருந்துச்சு.
கௌதம.
இந்த வருஷம் ஸோ சாமி கும்பிட்றதுல சூப்பராக சிறப்பாக போச்சுங்க. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. என்ன எங்களுக்கு கொஞ்சம் லேட் மட்டும் ஆயிடுச்சு, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எங்கள் பசங்க வர்றதே நைட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறதுனால கம்பல்சரி லேட் ஆகத்தான் செய்யும். ஒருத்தர் வரட்டும், ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம முன்னாடியே பண்ணலாம் அப்படிங்கிறது இல்லை. ஆயுத பூஜைங்கிறது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணி சாமி கும்பிட்டாதான் மனசு திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் வந்து எல்லாரும் சேர வந்ததுக்கப்புறம் தான் இந்த பூ சாமியை கும்பிடுவோம். வாழை மரமே பார்த்திங்கன்னா சூப்பராக உள்ள பசங்க சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முருகருக்கு மாலை அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது முருகருக்கு என்ன அலங்காரம் பண்ணாலும் அழகாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக அவருக்கு ஒரு கலர் அப்படி எடுப்பா அப்படியே மாலை வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. சரி வாங்க அப்படியே சாமியை கும்பிட்டு அடுத்தடுத்து விழாக கண்டினியூ பண்ணுவோம்.
ஓம் ஸ்லாம் பரம் விஷ்ணும் சைவம் சத்புதம் சன்னவனம் சர்ணவிக்னாசாந்தயே மூஷிகவாகனமோதகஸ்த சாமனகர்ண விளம்பரி சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஐந்து கரத்தனை அனை முகத்தனை இந்தின் இளம்பரை ஓரிட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை உந்தியில் வைத்தடி ஊற்றுகின்றோம் அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வைத்த பிறந்த பிள்ளை ஓம் உகா துயரம் போல் மாமுருனை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுக. பாலும் தெளிநீரும் பாகும் பருப்பும் வினாங்கு நான்கு தருவேன் உனக்கறி முகத்தோனே சங்கத்தமிழ் மூன்று நீ எனக்குத்தா. கைத்தாளம் நீரை காணி அப்பமாவலும் போரி கப்பிய கடிமுகன் அடிவேனே. கற்றிடும் அடியவ புத்தியில் உரைபவ கற்பக என வினை கடிதோவும். மத்தமும் மதியமும் வைத்திடும் மகன் மகன் மப்புற திரள் புற மதயானே. மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மத்தவில் மலர் கொடு பணிவேனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிதம் உரைதரம் அத்தது பொடி செய்த அதிதீரா. அத்துயரதற்கொரு சுத்திரமணிப்படும் அப்புன மதனினை இவமாகி. அக்குரு மகனுடன் கத்திரு முருகனை அகல மனமருள் பெருமாளே. வேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வேல் வாகனனுக்கு, வள்ளிமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அரகரா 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 அரோகரா.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ பக்கத்தில் வீட்டில் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து ரெண்டு பேர் மட்டும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பூஜையெல்லாம் பார்த்துக்கலான்ட்டு, ஏன்னா கீழே வண்டிக்கு பூஜை பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் சாமி கும்பிடும்போது நம்ம பட்ட கஷ்டம்லாம் நமக்கு தெ ஞாபகம் வரும் இல்லைங்களா? நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து அப்படியே மைண்டுக்கு வந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா நிறையா ஒரு விஷயத்த வந்து மேலே கொண்டு வர்றது அப்படிங்கிறது சின்ன விஷயம் இல்லைங்க. நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறையா வெளியில் சொல்ல முடியாத கவலைன்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து தாண்டி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அது வந்து எங்கள் நாங்கள் பட்ட அவமானம், நாங்கள் பட்ட கஷ்டம் வெளியில் யாருக்குமே பார்த்தா தெரியாது. அவங்களுக்கு சொன்னாலும் நம்ம என்ன கஷ்டத்தில் இருக்கோம், என்ன அவமானப்பட்டிருக்கோங்கிறது யாருக்குமே புரியாது. எனக்கு அவருக்கு மட்டுமே தெரியும் அது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதுக்காக எவ்வளோ உழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது, உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத என்ன சேர்த்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் உழைப்பு ஃபுல்லாக அவரோடது தாங்க. ஏன்னா நான் வந்து அவரோட சேர்ந்து கஷ்டப்பட்டங்கிறத தாண்டி கஷ்டப்படலாம் இல்லை, என்னை எந்த இடத்துலையுமே என்னை கஷ்டப்பட விடவே இல்லை அவர். சொல்லப்போனால் எந்த ஒரு செகண்ட்லேயுமே என்னை வந்து கஷ்டப்படாதாம தான் அவர் பார்த்துக்கணும்னு நினைப்பார். ஆனால் எனக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது சில அவமானங்கள் நிறைய அவர் பட்டிருக்கிறாரு. அது எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. இப்போ நான் நாங்கள்லாம் வந்து முதல்ல ஆரம்பத்தில் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை மதித்து பேசுகிறதுக்கு கூட யோசிச்சுங்க எல்லாருமே.
முருகனையும் நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்.
இன்றைக்கி அவங்களா வந்து எங்களை மதித்து பேசுகிற காலம்லாம் வந்துருச்சு. ஏன்னா எங்கிட்ட நின்று பேசுகிறதுக்கு கூட யோசிப்பாங்க ஒரு சில பேர். அதெல்லாம் நாங்கள் இப்போ கண் கூட நான் பார்க்குறேன். இந்த கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வரங்காட்டி தான் இப்போ அவங்க வந்து எங்களை பார்த்தா கூட தலையாட்டிட்டு போகிறதும் சரி, வாண்டடாக எங்ககிட்ட வந்து பேசுகிறதும் சரி, எல்லாமே ஒரு ந ஒரு இடத்துக்கு வந்தால் தான் அந்த மதிப்பே தன்னை போல் வருது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
சேர்க்கை சரியில்லை.
அதெல்லாம் விட நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா பசங்களும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு தான். ஏன்னா நாங்கள் நிறையா கஷ்டங்களையும் தாண்டி இந்த பசங்கள்லாம் இல்லைன்னா இன்னும் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கவே முடியாது. அதுவும் கண்டிப்பாக சொல்லணும். அதுலேயும் லிங்கேஷ் எல்லாம் வந்து நிறையா கூட ஹெல்ப் சொல்லப்போனால் அவர் சில நேரங்களில் எல்லா விஷயமும் அவருக்கு டக்குன்னு யோசி யோசிச்சு பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. அதில் ரொம்ப சப்போர்ட்டாக பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சாமி கும்பிடும்போது மேலே இங்கே இருக்கிறவங்க எல்லாம் லேடிஸ் வந்து தலையில் வந்து கம்பல்சரி ஷால் போட்டு தான் சாமியை கும்பிட்றாங்க. நம்ம வந்து அப்படிலாம் பண்ண மாட்டோம். இந்த சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து பொரி சுண்டல் எல்லாமே சாமிக்கு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சோம். சாமி கும்பிட ஆரம்பிச்சோடனே அடுத்தடுத்து வேலைகள். சரி ஓகே சாமி கும்பிட்டாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், அப்போ பந்தி பரிமாறணும், சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐட்டங்களும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அப்பளமெல்லாம் பொரிக்கணும் அப்படின்னு என் மைண்டில் அடுத்தடுத்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சாமி கும்பிட வரைக்கும் சாமி கும்பிடணும் சாமி கும்பிடணும் நல்லபடியாக சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. சல்ல எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு, அப்போ அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உடனே போயிட்டு அவங்களுக்கு பிரசாதம், வந்தவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டலும் பொரி அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா எல்லோரும் வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னா பிளேட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு பொரியும் சுண்டலும் தனித்தனியாக எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தோம். இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆகுங்காட்டி பக்கத்தில் எல்லாமே தூங்கிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேர் மட்டும் வந்தாங்க. அவங்களுக்கு சுண்டலும் பொரியெல்லாம் கொடுத்துட்டு கீழே கரெக்டாக சாமி கும்பிட வண்டிக்கெல்லாம் பூஜை போடுறதுக்கு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கீழேயும் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டிக்கு பூஜை ஓட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வண்டியெல்லாம் எங்களுக்கு அப்படியே பார்க்கும்போது ஒரு கனவு மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு வண்டி எடுக்கும்போதும் ஒவ்வொரு தடவையும் ஒரு கஷ்டம், ஒவ்வொரு சோதனைகள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. பசங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. இந்த மாதிரி பல டைம் நடந்திருக்குதுங்க. இப்படியே ஒவ்வொரு தடவையும் நிறைய சோதனைகளுக்கு அப்புறம் தான் வந்து இந்த இடத்த பிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் சாமி கும்பிடும்போதும் எல்லாம் நம்மளுக்கு நினப்பு வரும்ல, நம்ம என்ன கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இந்த ஒரு ஒரு வண்டி வாங்கும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அந்த வண்டியை பாதுகாக்கிறதுக்கும் சரி, அந்த வண்டியை அந்த இடத்த பிடிக்கிறதுக்கும் சரி, எவ்வளோ விஷயங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே, நல்லபடியாக சாமி கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணமும் தாண்டி பசங்கள்லாம் ரொம்ப சேஃபாக வண்டியில் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு எப்பவுமே நான் நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா வண்டியில் வந்து போகிறதுங்கிறது வண்டி கூட நம்ம செலவு பண்ணிடலாம், ஏதோ ஒன்று அப்படின்னா வண்டிக்கு செலவு பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பசங்களுக்கு எந்த விதத்துலையும் ரொம்ப பெருசாக அடியெல்லாம் படக்கூடாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறத நான் எப்பவுமே வந்து ஒவ்வொரு தடவையுமே நினைப்பேன். ஏன்னா ஆக்சிடென்ட் அப்படின்னு பசங்க கூப்பிட்டு சொன்னாலே ஐயோ பசங்களுக்கு என்னாச்சோ, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு செகண்டும் நினைப்பேன். அப்புறம் தான் அடுத்து ரெண்டாவதாக சரி வண்டிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தோணும். இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பசங்க ரெண்டு பேர் விழுந்தாலும் ஒரு பையனுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டான காயம்தான், ஒரு பையனுக்கு கொஞ்சம் நல்லா ஹெவியாக கொஞ்சம் முழங்காலில் கொஞ்சம் நல்லா அடி. அதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே நமக்கு ஏதோ கண்ணுப்பட்ட மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, அதை பசங்களுக்கு சேர்ந்து தாக்குதோ என்னமோ அப்படின்னு நினைப்பேன். எனக்கு சின்ன விஷயம் நடந்தாலும் இது இந்த காரணத்தினால நடந்திருக்குமோ, அது அந்த காரணத்தினால நடந்திருக்குமோன்னு நிறைய யோசிக்கிறவன். அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ரொம்ப ஒரு ந ஒரு விஷயம்னா நல்ல நேரம் பார்க்கணும், நல்ல நாள் பார்க்கணும்னு எல்லாமே நான் ரொம்ப அதிகமாக பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைப்பேன். இது இப்போ வந்து ஒரு கனவு நிறைவேறின மாதிரி இப்போ அடுத்தடுத்து எல்லா விஷயங்களும் நடக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டி வேறு லெவலுங்க. இந்த ஸ்கூட்டி நான் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்கூட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரியாண்டு ஸ்கூட்டி வாங்கினேன். ஸ்கூட்டி வாங்கினோடனே வண்டி வந்து எனக்கு செட் ஆகலை. வண்டி வந்து சுத்தமாக நாங்கள் என்ன பண்ணோம், அவசரப்பட்டு வண்டி வாங்குறேன்னு செகண்ட்ஸில் ரொம்பவும் மட்டமான வண்டியாக பார்த்து வாங்கிட்டோம். பணமும் கொடுத்துட்டோம். கடைசியில் பார்த்தா வண்டி புக் இல்லை. இப்படியெல்லாம் பல பிரச்சனைக்கு அப்புறம் தான் இந்த வண்டி எடுத்தோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுனா ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். எப்போ பாரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த வண்டி எங்களுக்கு கொஞ்சம் ராசியாக இருக்குது. அதனால் நாங்கள் இந்த வண்டியை வந்து விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு இதை பத்திரமா வச்சுருக்கோம். இதுதான் நிறைய இடங்கள்ல எங்களுக்கு வந்து காப்பாற்றுது. ஏன்னா ஒரு சில வண்டிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா இந்த ஸ்கூட்டி வச்சு தான் நாங்கள் எங்களோட பொழப்பே ஓடுதுன்னு சொல்ல போனால் ஒரு சில டை டைமில் நம்மளுக்கு இந்த வண்டி சுத்தமாக செட் ஆகாது அப்படின்னு நினச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் எங்களுக்கு ராசி அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, நமக்கு ராசிங்கிறத நம்ம வச்சுக்குவோமே, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்குவோமே அப்படின்ட்டு எங்களுக்கு வச்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி ஓகே நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அந்த வண்டி பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி போய் வரக்குள்ளே பசங்களே டயர்டாயிருவாங்க. வண்டி எடுத்துகிட்டு போகிறதா, ஐயோ இந்த வண்டியா அப்படின்னு யா லைனுக்கு கொண்டு போக சொன்னாலே ஐயோ இந்த வண்டியா வேண்டாம் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இருக்கும். எல்லாரும் அவங்கவுங்க வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசியில் பார்த்தா நான் ஏன் சார் எனக்கு தம்பிக்கு தம்பியோட சைக்கிள் இருந்தது, அதையும் நான் ஏ ஓட்டிட்டுலாம் போகல, உருட்டிட்டு போனால் போகுதுன்னு சொல்லிட்டு நான் என் பங்குக்கு சைக்கிளை உருட்டிட்டு வந்துட்டேன். ஸோ எல்லாம் முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம், நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அவர் வந்து உடனே வந்து படிக்கணும்னு ஆர்வத்துல எல்லாம் சார் வந்து புக் எடுத்து வைக்கல, இப்படியாவது நம்ம படிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவாவது எடுத்து வைப்போமேன்னு உடனே மறுபூஜைக்கு இல்லையா, அடுத்த நாள் வந்து எல்லாமே பூஜை பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா, அது வரைக்கும் எதுவும் எடுக்கக்கூடாது, காலையில் வரைக்கும் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் பூஜை பண்ணி எடுத்துக்கலான்ட்டு வச்சுட்டோம். அப்படியே எல்லாம் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா பசங்க எப்போவுமே நாங்கள் தட்டில் எல்லோரும் ஒன்றா ரவுண்டாக வச்சு எல்லோரும் உட்காந்து அவங்கவுங்களுக்கு தேவையானது போட்டு சாப்பிட்டுக்குவோம். அப்படி தான் எங்களோட பழக்கம். சரி, வாழை இலை போடையில் பரிமாறினா தானே அதுக்கு ஒரு, அதாவது நம்ம பரிமாறி சாப்பிட்டோம்னா தான் வாழை இலையில சாப்பிட்றதுக்கே ஒரு டேஸ்ட்டு. அதனால் வந்து சரி ஓகே பசங்கள்லாம் உட்காருங்க, நாங்கள் பரிமாறுறோம், நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் வாழை இலையெல்லாம் இங்கே கிடைக்கிறதே ரொம்ப ரேர். நாங்கள் கரெக்டாக வருஷத்தில் ஒரு நாள் வாழை இலையில சாப்பிட்றோம். அதாவது நாக்பூரில் கரெக்டாக வா அந்த ஆயுத பூஜை டைமில் மட்டும்தாங்க அந்த வாழை இலை போட்டு நாங்கள் சாப்பிட்றது. அதனால் எப்பவும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட பூஜைகள், எங்களோட சமையல் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட அலங்காரம் முருகர் எப்படி அழகாக சூப்பராக ஜொலிக்கிறார் அப்படிங்கிறதையும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. சொல்லு.
வீடியோ இத்துடன் நிறைவேறுகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, முடிஞ்சளவு ஷேர் பண்ணி ஃபன் பண்ணிடுங்க.